AR Rahman இந்த விவாகரத்தை சொல்லவில்லை. அவருடைய மனைவி சாய்ரா பானு நாங்கள் விவாகரத்து பண்ண போறேன் என்று நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார் தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக. அவர்கள் நன்றாகத்தான் வாழ்ந்தார்கள், சந்தோஷமா இருந்தார்கள். பிரிவதன் மூலமாக மேலும் சந்தோஷம் இருக்கும், இணக்கமான நட்பு நீடிக்கும் என்று நினைக்கிறார்கள். முஸ்லீம்கள் என்ற உணர்வு கூட இல்லாம அப்படியே தன்னுடைய கணவர் மேல கையை போட்டிருக்கிறது. ஒரு அந்நியமான வாழ்க்கை, பப்ளிக்ல தலை காட்டாம உள்ள வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அதாவது இதுவரையிலும் ஒரு கிசு கிசு கூட வந்ததில்லை. புகழின் உச்சிக்கு போனவருக்கு இப்படி ஒரு கரும்புள்ளி விவாகரத்து ஏற்பட்டிருக்கிறது என்பது நமக்கு மனக்க மனசு கஷ்டமா இருக்கு. இசையமைப்பாளர் AR Rahman எடுத்துக்கொண்டால் அவர் ஆரம்பத்திலேயே இஸ்லாமியர் அல்ல, மதம் மாறிய இஸ்லாமியர். மாறிவிட்டார் என்றால் எங்க போனாலும் அங்க தொழுகை செய்யாம இருக்க மாட்டார். ஐந்து வேளை தொழுகை செய்வார். அப்போ இவங்க அம்மாட்ட சொல்லியிருக்காரு, என் பொண்டாட்டி அழகா இருக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு டிகிரி வாங்கியிருக்கணும். அதே மாதிரி அவர்கிட்ட சொல்லிருங்க, வெளியே தெருவுலாம் சுதந்திரமா போக முடியாது, வீட்டுக்குள்ளேயே தான் அடங்கியிருக்கணும். அட எல்லா செலிபிரிட்டியும் அப்படித்தான்னு நினைச்சிட்டாங்க சாய்ரா பானு. அதுக்கப்புறம் தான் ஏஆர் ரஹ்மானே விவாகரத்து கேட்டிருந்தாருன்னா ஏதாவது நஷ்டஈடு கொடுக்க வேண்டியிருக்கும். என்னுடைய அம்மா எங்கள் அப்பா இல்லாமல் அவர் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க அவங்களுடைய வயதுக்கு வந்த மகன் மகளுக்கும் தெரிந்தே இது நடந்திருக்கிறது. ஆனால் என்ன காரணம் என்பது போக போக தெரியும்.
சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
சார், அதாவது இன்னைக்கு அதாவது நேற்று நைட்டு வந்து ஒரு ஹாட்டான டாபிக் ஒன்று என்னன்னா, AR Rahman வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாரு, அவங்க ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி ஒன்று பரவிட்டு வருது. சார் என்ன ஆச்சு சார், என்னதான் உண்மை சார் இப்போ?
அதாவது நீங்கள் கேட்ட கேள்வியில் பொருள் ஒன்று தான், ஆனால் அதில் வித்தியாசம் இருக்குது. AR Rahman இந்த விவாகரத்தை சொல்லவில்லை, அவருடைய மனைவி சாய்ரா பானு சொல்லியிருக்கிறார், நாங்கள் விவாகரத்து பண்ண போகிறேன் என்று நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார் தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக. வழக்கறிஞர் மூலமாகத்தான் செய்தி அலுவலகங்களுக்கு செய்தி வந்திருக்கு. என்னுடைய கட்சிக்காரர் சாய்ரா பானு அவருடைய கணவர் ஏஆர் ரஹ்மானை விவாகரத்து செய்ய போகிறார். அவர்கள் நன்றாகத்தான் வாழ்ந்தார்கள், சந்தோஷமாக இருந்தார்கள். ஆனால் பிரிவதன் மூலமாக மேலும் சந்தோஷம் இருக்கும், இணக்கமான நட்பு நீடிக்கும் என்று நினைக்கிறார்கள். மற்றபடி விசேஷம் எதுவும் இல்லை. ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, சேர்ந்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலை என்று சொல்லியிருக்கிறார் அவருடைய வக்கீல். வக்கீல் கூட பெயர் சொல்லலை. அந்த அளவுக்கு நோட்டீஸ் விட்டுருக்கார். பதினோரு மணி இரவு அவங்க அந்த அறிக்கை விடும்போது இரவு பதினோரு மணி. கிட்டத்தட்ட தனுஷும் ஐஸ்வர்யா விவாகரத்து நோட்டீஸ் விடும்போதும் அறிக்கை விடும்போதும் இதே பதினோரு மணி தான் நைட்டு ஹைதராபாத்திலிருந்து விட்டாங்க. அதே ஆனால் என்னென்னா, சிலது எதிர்பார்க்காம நடக்கும். நான்லாம் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த ஒரு முஸ்லீம்கள் என்ற உணர்வு கூட இல்லாமல் அப்படியே தன்னுடைய கணவர் மேலே கையை போட்டிருக்கிறது, ஒரு அந்நியமான வாழ்க்கை. இதுவரைக்கும் பப்ளிக்கில் தலை காட்டாமல் உள்ள வாழ்க்கை வாழ்ந்தாங்க அவங்க. அதாவது இதுவரையிலும் ஒரு கிசு கிசு கூட வந்ததில்லை. ஆனால் அவருடைய மகள், மூத்த மகள் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஏஆர் ரஹ்மான்ட்டே அவர் வேலை செஞ்சிட்டு இருக்காரு, அவரையே காதலித்தார். ஆரம்பத்தில் மறுத்தாலும் பிறகு ஏஆர் ரஹ்மானும் அவருடைய மனைவி சாய்ராமனும் சேர்ந்து மூத்த மகளுக்கு திருமணம் செய்து விட்டார்கள். அது காதல் திருமணம். அது காதல் திருமணம் என்று நான் சொன்னதுமே ஏஆர் ரஹ்மானுடைய வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிட்டார். அதற்கு பிறகு ம பத்து நாள் கழிச்சு ஆமாம் உண்மைதான் என்ற செய்தி வந்தது. அதுக்கப்புறம் அப்படியே வக்கீல் நோட்டீஸும் போச்சு, மறந்து போயிட்டாங்க. கல்யாணம் ஆகி இப்போ பேரம்பத்தையும் எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த தகவல் எதுவும் வரவில்லை. அவர் அங்கு வேலை செய்தார். ரஹ்மானுடைய மருமகன் இங்கே வேலை செஞ்சாருங்கிற மட்டும்தான் தெரியும். இசையமைப்பாளர் ஏஆர் ரஹ்மானை எடுத்துக்கொண்டால் அவர் ஆரம்பத்திலேயே இஸ்லாமியர் அல்ல, மதம் மாறிய இஸ்லாமியர். அவருக்கு ஏதோ இறையருள் கிடைத்திருக்கிறது, அந்த அடிப்படையிலே அவர் மாறிவிட்டார். ஆனால் மாறிவிட்டார் என்றால் தீவிரவாதியாக மாறிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கு அங்கே மசூதி போனாலும் உடனே போய்விடுவார். அவ்வளோ எதுக்கு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை கூட தனக்கு பிடித்த ஒரு மசூதிக்கு அழைத்து போனார் என்றால் பார்த்துக்கொள்ளுங்க. எங்கே போனாலும் அங்கே தொழுகை செய்யாமல் இருக்க மாட்டார். ஐந்து வேளை தொழுகை செய்வார். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சொல்ல மாட்டாங்க. சிவாஜி கணேசன் நவராத்திரி படத்தில் பாடியிருப்பார், அவன் ரவுடி. ஆனால் இவரும் அதே மாதிரி தான், இரவினில் இசையமைப்பு பகலினில் தூக்கம். இரவு தான் AR Rahman மியூசிக் போடுவார். அதான் உண்மை, நிறையா தெரிஞ்சவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் இதில் இந்த விவாகரத்து ஏன் ஏற்பட்டது என்பதெல்லாம் விலாவரியாக நாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய மகன் அமீனும் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர்களை நிம்மதியாக வாழ விடுங்கள், அவர்கள் நிம்மதியை தேடுகிறார்கள், சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறார்கள். எங்கள் என்னுடைய அம்மாவும் என்னுடைய அம்மா எங்கள் அப்பா இல்லாமல் அவர் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க இப்போ அவங்களுடைய வயதுக்கு வந்த மகன் மகளுக்கும் தெரிந்தே இது நடந்திருக்கிறது. ஆனால் என்ன காரணம் என்பது போக போக தெரியும். ஆனால் நான் இப்போது சொல்வதெல்லாம் உண்மை. ஒரு முறை ஏ ஏஆர் ரஹ்மானுடைய சகலப்பாடி, அதாவது ஏஆர் ரஹ்மானுடைய மனைவியின் தங்கையை கல்யாணம் செய்தவர் நடிகர் ரகுமான், கேரளாக்காரர். அவரும் முஸ்லீம் தான். அவருடைய மனைவி நம்ம இவருடைய தங்கையை அவர் திருமணம் செய்த ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் சகலப்படி தானே. அவர் ஒரு முறை பேட்டியில் என்ன சொன்னார்னா, எங்கள் சகலப்பாடி AR Rahman இருக்கிற கடவுளும் இசையும் ஒன்று. அஞ்சு வேளை தொழுவார். அதே மாதிரி இசை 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 இசை, இசையால் வாழ்பவர், இசையை சுவாசிப்பவர். ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, நான் சொன்ன உதாரணம் ரொம்ப டைப்பாக இருக்கும், ஆனால் சொன்னது அவர் தான். நான் முதலிரவு அன்னைக்கு என்னுடைய AR ரஹ்மானுடைய மனைவிக்கு ஃபோன் பண்ணேன். AR Rahman எடுக்கலை, AR ரஹ்மானுடைய மனைவி தான் எடுத்தார். என்ன நீங்கள் ஃபோன் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, ஃபோனை இங்கே வச்சுட்டு போயிட்டாரு வீட்டுக்காரருன்னு சொன்னாங்க. ஃபோனை வச்சுட்டு போயிட்டாரா? நீ தானேங்க சாந்தி முகூர்த்தம், அதாவது முதலிரவுக்கு. இல்லை இல்லை, பக்கத்து ரூமும் அவரு தான், பக்கத்து ரூமில் உட்காந்து வீணை மீட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னார். இதை கொஞ்ச நேரம் யோசிங்க, யோசிக்கிறதுக்கு டைமும் தரேன். அப்போது நான் மீதியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அப்படி ஒரு ஆள் இன்னும் யார் சொல்கிறா? நான் சொல்லலை சாமி, இதுக்கு ஆதாரம் இருக்கிறது. நான் ஆதாரம் எல்லாம் பேச மாட்டேன். AR ரஹ்மானுடைய சகலப்பாடி நடிகர் ரஹ்மான் சொன்னார். அப்போ எப்பேற்பட்டவர் நினச்சிங்க? ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இவர் கல்யாணம் பண்ணணும், இருபத்தி நாலு வயசானவொன்னே அவங்க அம்மா கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க அம்மாட்ட சொல்லியிருக்காரு, ஏன்னா அப்போவே மியூசிக் டைரக்டர் ஆகிட்டார். அப்போ சொல்லியிருக்காரு, சில கண்டிஷன் போட்டிருக்காரு. என்ன கண்டிஷன் போட்டிருக்காருன்னா, என் பொண்டாட்டி அழகாக இருக்கணும், முக்கியமான கண்டிஷன் என்ன, அவள் நல்லா படிச்சிருக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு டிகிரி வாங்கியிருக்கணும். அப்போ எனக்கு ஒரு அப்போ அவங்க அம்மா கேட்டிருக்காங்க, ஏப்பா நீ மட்டும் என்ன டிகிரி வாங்கிருக்கியா, எதுக்கு உன் பொண்டாட்டி படிக்கணும்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை, என்னுடைய ஆசையை என்னுடைய மனைவி மூலம் தீர்த்து கொள்கிறேன், அவள் பா டிகிரி வாங்கியிருக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. அதே மாதிரி நீங்கள் வந்து அவட்ட சொல்லிடுங்க, வெளியே தெருவுலாம் சுதந்திரமாக போக முடியாது, வீட்டுக்குள்ளேயே தான் அடங்கியிருக்கணும், ஹோட்டலுக்கு சாப்பிட முடியாது, ஷாப்பிங் போக முடியாது, அப்படியே ஒரு சூழ்நிலை வந்தால் தனியாக தான் போக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். இதை அதை ரொம்ப அட எல்லா செலிப்ரிட்டியும் அப்படித்தான்னு நினச்சிட்டாங்க சாய்ரா பானு. அதுக்கப்புறம்தான் யார் நம்ம ரஹனா, AR ரஹ்மானோட இன்னொரு சார் ரஹனா என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அண்ணி இருக்காங்களே பாவங்க, ஏங்க உங்கள் அண்ணன் எங்கேயுமே சாப்பிடக்கூட கொடுவா பண்ணுறாரு, நீ வந்து புக் பண்ணிடு, வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு சொல்லுங்க, இல்லை ரெடி பண்ணிடு, அங்கே என்ன வேணும்னு சொல்லு, போய் வாங்கிட்டு வந்துடுவான், நானும் நீங்களும் போவோம். வேண்டாம், நல்லா இருக்காது, அங்கே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், நீங்கள் சாப்பிட்ட மாதிரி இருக்காது, நான் ரசிகர்கள்ட்ட பேசுன மாதிரி இருக்காது, வேண்டான்னு இருக்காது. அதேமாதிரி ஒரு கடத்தருக்கு போகணும், ஒரு ஷாப்பிங் போகணும், ஒரு ஜ ஜுவல்லரி ஷாப் போகணும், ஒரு நகை ஒரு ஸ்டோர்ஸ், அதாவது ஜவுளி ஸ்டோருக்கு போகணுன்னா வரமாட்டுறான், இவரே தான் போவாராம். போய் அந்த கடையே ரெண்டு பண்ணிட்டு வரான். எது நல்லா இருக்கோ எது குறையா இருக்கோ ஒரே நேரத்தில் மிகவும் லேட்டஸ்டான டிசைனாக இருக்கணும், குறையான விலையாகவும் இருக்கணும், அப்படி தேர்ந்தெடுப்பார். அதுமாதிரி ஜுவல்ஸு தேர்ந்தெடுக்கல எங்கள் அண்ணி வந்து ரொம்ப கில்லாடி. அதுமாதிரி ஜுவல்ஸ் வந்து வாங்குவாங்களே தவிர போட மாட்டாங்க. ஒரே ஒரு செயின் இல்லை ஒரு நெக்லஸ் மட்டும் தான் போட்டு வராங்க வெளியே. அதாவது நீங்கள் சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு அந்த மாதிரி கணவனை ரொம்ப நேசிப்பாங்க. அதே மாதிரி எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணியை ரொம்ப நேசிப்பாங்க என்று சொல்லியிருக்கிறார். ஷாப்பிங்கில் விருப்பம் உள்ளவர் சாய்ரா பானு என்பதை சொல்லியிருக்கிறார்.
ஆனா இது வந்து மூணாவது ஒரு டிவோர்ஸ் மாதிரி இவங்க ஃபேமிலிக்குள்ள ஆயிருது சார் இப்போ.
ஆமாம், அதாவது இஸ்லாமியர்களில் வந்து தலாக்கு சொன்னாலே போதும். அதாவது விவரத்து வந்து ரொம்ப சீ சீரியஸான விஷயம் இல்லை. அது இஸ்லாமிய பேரரசர்கள் காலத்திலேருந்து வருது. அவர்கள் மூன்று மனைவிகள் நான்கு மனைவிகள்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். தலாக் பண்ணிடுவாங்க. அவங்க விவாகரத்தை எதிர்த்து கோர்ட்டுக்கும் போக முடியாது. ஆனால் என்ன, இப்போ வந்து ஏஆர் ரஹ்மானே விவாகரத்து கேட்டிருந்தாருன்னா ஏதாவது நஷ்டஈடு கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் ரெண்டு இப்போ பசங்க இப்போ அம்மாட்ட இருக்காங்களா அப்பாட்ட இருக்காங்களா தீர்மானிக்க முடியாது. ஏற்கனவே அவருடைய ஏஆர் ரஹ்மானுடைய தங்கையும் ஒரு பத்திரிகையாளரை திருமணம் செய்து கொண்டு விவாகரத்து செய்தவர் தான். அவர் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டார் பத்திரிகைக்காரர். அதேமாரி இவருடைய ஜிவி பிரகாஷ் அவரும் இவருக்கு நெருங்கிய உறவினர் தான். ஜிவி பிரகாஷ் அவங்க அம்மாவோட சேர்ந்து இந்துவாகவே இருந்து விட்டார். ஜிவி பிரகாஷ் வந்து காதலித்து கல்யாணம் பண்ணார். சைந்தவிய ஏழாம் வகுப்புலேருந்து காதலிச்சிருக்காரு. காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க. அந்த அம்மாவும் பின்னணி பாடகி. ஆனால் என்ன ஒரு சந்தோஷம் என்னென்னா, இப்போ சைந்தவி மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு திரும்பிட்டாங்க. பழையபடி நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, டிவி நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, பின்னணி பாடுறாங்க. இப்போ சமீபத்தில் கூட விஜய் ஆண்டனி மியூசிக்கில் பாட்டுலாம் பாடினாங்க. பிற இசையமைப்பாளர் சமயத்தில் பாடலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் ஆண்டனியும் ப நிறைய படங்கள் நடிக்கிறாரு, நிறைய வெற்றி படங்கள் இசையமைப்ப அமைக்கிறாரு. ரெண்டு பேருமே ஒரு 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 எந்த விமர்சனமும் செய்து கொள்ளாமல் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃப் சாய்ரா பானு. அதுதான் இங்கே ஒரு பெரிய சிக்கல்.
சார் இது வரைக்கும் AR Rahman ஏதாவது சர்ச்சை சர்ச்சையிலேயோ இல்லை கிசு கிசுப்புலையோ மாட்டிருக்காரா சார் அவரோட சினி இண்டஸ்ட்ரி?
இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க. ஏங்க அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்கிறவருன்னு சொல்கிறேன்ல.
ஏன்னா இருபத்தி ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு டிவோர்ஸ் அப்படிங்கிறது சோசியல் மீடியா ஃபுல்லா ரொம்பவே பரவுது. அப்படி எந்த இது ஒரே ஒரு நிகழ்ச்சியில, தனியார் டிவி நிகழ்ச்சியில மட்டும் அவங்க மனைவியை வந்து சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து கொடுத்தாங்க.
இல்லை, தனியார் நிகழ்ச்சி டிவி நிகழ்ச்சியில் கூட ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம பேசியிருக்காங்க.
ஆஹ் நல்லா தான் பேசுனாங்க, ரொம்ப அந்யூன்யமா இருந்த ஒருத்தவங்க இந்த இருபத்தி
அதாவது சிலருக்கு வந்து தன்னுடைய மனைவியுடைய உடல் வாசம் தெரியும். இவர் என்ன சொன்னார்னா, என் மனைவி பக்கத்து ரூமில் இருக்காங்கிறது அவள் போட்டிருக்க சென்ட்டில் இருந்தே தெரியுதுன்னு சொன்னார் AR Rahman. அப்போ எந்த அளவுக்கு பெர்ஃப்யூம் வந்து காஸ்ட்லி பெர்ஃப்யூம், அது வெளிநாட்டு பெர்ஃப்யூம் போட்டிருப்பாங்க. பொதுவாகவே இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்து சென்ட்டு போடுவாங்க. ஏன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் காயல்பட்டினம் ஒன்று இருக்குது, அங்கே ஃபுல்லாக முஸ்லீம்கள் தான். அவங்களோட எனக்கு நிறைய பழக்கம் இருக்கனால அவங்க வந்து காஸ்ட்லி புடவை கட்டுவாங்க, ஆனால் மேலே வந்து கருப்பு அங்கி போட்டுருவாங்க, நகை போடுவாங்க, ஆனால் தெரியாமல் மறைச்சிருவாங்க. அதே மாதிரி சினிமாவுக்கு போகக்கூடாது, இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் நிறைய உண்டு. அதே மாதிரி அந்த கட்டுப்பாடுகளும் உண்டா என்னன்னு தெரியல. AR Rahman வந்து சின்ன வயசுலேயே ஆஸ்கார் அவார்டு வாங்கினவர். அதாவது புகழின் உச்சிக்கு போனவருக்கு இப்படி ஒரு கரும்புள்ளி விவாகரத்து ஏற்பட்டிருக்கிறது என்பது நமக்கு மனக்க மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கா இல்லையாங்க நமக்கு தெரியல. நேயர்களுக்கும் என்ன போன்ற பத்திரிகையாளர்களும் அதிர்ச்சியும் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா எத்தனையோ இப்போ விஜய் ஆண்டனி, அதேமாதிரி நம்ம ஜிவி பிரகாஷ், இவங்களுக்கெல்லாம் கிசு கிசுலாம் நிறைய வந்திருக்கு. ஜி விஜய் ஆண்டனியும் காதலித்த திருமணம் செய்து கொண்டவர் தான். ஆனால் அவருடைய மனைவி தான் இப்போ கோ ப்ரொடியூசராக இருக்காங்க. அந்த மாதிரி இசையமைப்பாளர்கள் பட்டியலில் எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு பின்னணி பாடகிய தொடர்பு கொண்டவராக இருந்தார். டி எம் சௌந்தரராஜன் அறுபது வயசில் ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் அவங்க மனைவி எதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கலை. அவர் கணவன் விரும்புகிறாரு, மனைவியும் சரி ரைட்டு அவர் சந்தோஷம் நாமையும் கெடுக்கணும்னு விட்டுட்டாங்க.
ஆனா எந்த நிகழ்ச்சியுமே வந்து AR Rahman வந்து அவங்க குடும்பத்தை யாரையுமே கூட்டிட்டு வராதுக்கான காரணம் என்ன சார்? எந்த நிகழ்ச்சிக்குமே அதிகமா கூட்டிட்டு வர மாட்டாரு.
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இது வந்து இஸ்லாமியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பொழுதுபோக்குகளில் ஆர்வம் காட்டக்கூடாது. சினிமா, நாடகம், நடனம் என்பதிலே ஈடுபடவும் கூடாது, அந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு போகவும் கூடாது என்று தடை உத்தரவு இருக்குது. அவ்வளோ எதுக்குங்க? பெண்கள் கூட வீட்டில் தான் தொழணும், மாஸ்க்கு வந்து தொழ முடியாது. அப்படி ஒரு த தடை சட்டங்கள்லாம் இன்னும் இருக்குது.
ஏன்னா அவங்க பொண்ணு ஒரு இதுல பாடும் போது பாடி இருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வரும்போதுமே அவங்க பொண்ணோட முகத்தை காட்டாம வெறும் முகத்தை ஃபுல்லா மூடிட்டே ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுத்துட்டு அப்படியே அனுப்பி விட்டுட்டாரு அந்த இடத்துல. அதுவுமே ஒரு நிறைய இது பேசப்பட்டாங்க. ஏன் அதை வந்து காமிச்சிருக்கலாமே, அவங்க தான் பாடிருக்காங்கன்னா அவங்க யாரு என்னன்றதை வெளியே கொண்டு வந்திருக்கலாமே அப்படிங்கறது அந்த டைம்ல ஒரு சின்ன விமர்சனம் மாதிரி வந்துட்டு போச்சு.
நீங்கள் இது வரைக்கும் இஸ்லாமிய திருமணத்தை பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நாம் வந்து என்ன செய்வோம், பொண்டாட்டி கழுத்தில் நாம் தாலி கட்டுவோம். ஆனால் இஸ்லாமியர் திருமணத்தில் அப்படி அல்ல. ரிசப்ஷனில் மாப்பிள்ளை மட்டும்தான் இருப்பார், பொண்ணு அங்கே தான் இருக்கும். பொண்ணுக்கு வேறு யாரோ தாலி கட்டுவார்கள். பொண்ணை முழுசாக மறைச்சி தான் உட்கா வர வைப்பாங்க. அப்போ அவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்குது.
நீங்கள் சினிமாவில் கூட பார்த்தது இல்லையா, விஜயகாந்த் படத்துலலாம் வந்திருக்கு. அதாவது லவ் பண்ணுற பொண்ணையும் மாற்றி வச்சுருவாங்க. அது மேலே ஹிந்தி படங்களையும் இருக்குது. அதாவது க திருமணத்தை விழாவுக்கு அவங்க வந்து தன்னுடைய மனைவியை எல்லாரும் காட்ட மாட்டாங்க. ரிசப்ஷனில் மாப்பிள்ளை மட்டும்தான் இருப்பார், அவர் தான் மொய் வாங்குவார், அவர் தான் வாங்க வாம்பாங்க. அது மாதிரி பெண்கள் வந்து தனியாக அவங்களுக்கு விருந்து கூடம் இருக்கும், பிரியாணி போடுவாங்க. அதை எங்கள் ஆண்கள் தனியாக இருப்பாங்க, பெண்கள் தனியாக இருப்பாங்க. இது நான் இதை விட விளாவரியாக சொன்னால் அது இஸ்லாமியர்கள் என் மேலே சண்டைக்கு வந்துடுவாங்க, போயா எதுக்கு அதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்ட்டு. அதனால் தயவு செஞ்சு இஸ்லாமிய தோழர்களே மன்னித்துக் கொள்ளுங்கள். நான் எங்கள் ஊர் பக்கத்தில் காயல்பட்டினம் இருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு இஸ்லாமிய தோழர்கள் நிறைய பேர் இருக்காங்க, கல்யாணத்துக்கு போயிருக்கேன். அந்த அனுபவத்தை தான் சொன்னேனே தவிர உங்களை குறை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் இதை சொல்லலை.
ஓகே ஓகே சார், நன்றி சார்.
வாழ்க வளமுடன், மீண்டும் சந்திப்போம்.